ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து சைக்கோ பாலியல் குற்றவாளிகள் இவர்களை பற்றி பார்க்கலாம். மேற்கு வங்காளத்தில் நடந்த அந்த இன்சிடெண்ட், அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு krishnagiri மாவட்டத்தில் நடந்த இன்சிடெண்ட், இதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் நண்பர்களே. krishnagiriயில் வந்து போலி என்சிசி முகாம் நடத்தி அதில் வந்து கைதானவர் வந்து சிவராமன். இவர் வந்து ஒரு கட்சியில் வந்து முன்னாடி வந்து முக்கிய முக்கியமான பொறுப்பில் இருந்தார். இவர் வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து எலி பேஸ்ட் வந்து சாப்பிட்ருக்கிறாரு. சாப்பிட்டு வந்து சூசைட் பண்ண ட்ரை பண்ணியிருக்கிறாரு. இதனால் வந்து இவர் வந்து சேலம் மருத்துவமனையில் வந்து அட்மிட் பண்ணியிருக்கிறாங்க. இவர் வந்து நேற்று வந்து அதிகாலையில் வந்து அஞ்சரை மணிக்கு வந்து சிகிச்சை பலனளிக்காமல் வந்து இறந்து விட்டார். இவர் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, krishnagiri மாவட்டத்தில் உள்ள அந்த பர்கூர்ல உள்ள பள்ளிகளில் வந்து போலி என்சிசி கேம்ப் வந்து கண்டக்ட் பண்ணியிருக்கிறாரு. கண்டக்ட் பண்ணிவிட்டு என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, அதில் அந்த ஸ்கூலில் உள்ள பிள்ளைங்களை வந்து இவர் வந்து பாலியல் சீண்டலுக்கு வந்து உட்படுத்தியிருக்கிறாரு. இவர் வந்து ஒரு சமூக செயற்பாட்டாளர் அப்படி மாதிரி வெளியே காமிச்சிருக்கிறாரு, நல்லவர் அந்த மாதிரி காமிச்சிருக்கிறாரு. இப்போ ஊரில் வந்து பல பேர் இப்படி தான் இருக்கிறாங்க, எல்லா தப்பும் பண்ணுவாங்க, ஆனால் அவங்க நல்லவங்க மாதிரி இவங்க வந்து வெளியே வந்து சமூக செயற்பாட்டாளர் மாதிரி காமிச்சிக்கிட்டு எல்லா தப்புமே பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவர் மீது வந்து நில மோசடி புகாரும் அமைஞ்சிருக்குது. இது மட்டும் இல்லாமல் இவர் வந்து இன்னும் பதிமூணு மாணவிகளை வந்து இதே மாதிரி பாலியல் சீண்டலுக்கு உட்படுத்தியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் தகவல் வந்துக்கிட்டு இருக்கு. இவருக்கு பார்த்தீங்கன்னா குடும்பத்துலேயும் பிரச்சனை. இவர் வந்து சாதி மறுப்பு திருமணம் பண்ணவர் தான். குடும்பத்தில் பிரச்சனை, லவ் மேரேஜ் தான் பண்ணியிருக்கிறாரு. இவருக்கு வந்து நாலு வயசில் வந்து ஒரு குழந்தை இருக்குது. அப்படி இருக்கிறவர் இந்த மாதிரி என்சிசி கேம்பில் பார்ட்டிசிபேட் பண்ணுற பொண்ணுங்களை வந்து இந்த மாதிரி தவறான பாலியல் சீண்டலுக்கு உட்படுத்தியிருக்கிறாரு. இதனால் வந்து வீட்லேயும் பிரச்சனை வீட்லேயும் பிரச்சனை அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இவரோட அப்பா வந்து நேற்று நைட்டு வந்து ஆக்சிடெண்ட்டில் வந்து இறந்துட்டார். ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வந்திருக்கிறாரு, வந்தவர் வந்து ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டார். அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து அடிக்கடி வந்து சூசைட் பண்ண ட்ரை பண்ணியிருக்கிறாரு. எலி மருந்து சாப்பிட்டு, எலி பேஸ்ட்டு சாப்பிட்டு அடிக்கடி சூசைட் பண்ண ட்ரை பண்ணியிருக்கிறாரு. ட்ரை பண்ணி அது வந்து அரெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் வந்து அவருக்கு வந்து உடல்நல குறைபாடு அடிக்கடி வந்திருக்கு. இதனால் வந்து இவர் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்காங்க. அட்மிட் பண்ணதில் வந்து இவர் வந்து எலி பேஸ்ட்டு சாப்பிட்ருக்கிறாரு அப்படின்னு தெரிய வருது. அதனால் வந்து இவர் எவ்வளவோ ட்ரை பண்ணியிருக்கிறாங்க இவரை காப்பாற்றுறதுக்கு. ஆனால் வந்து இவரை வந்து காப்பாற்ற முடியல. ஆனால் அதனால் வந்து இவர் நேற்று அதிகாலையில் அஞ்சு மணி அளவில் வந்து இவர் வந்து உயிரிழந்து விட்டார். இவர் பண்ணின தப்புனால ஒரே குடும்பத்தில் வந்து கிட்டத்தட்ட அப்பா பையன் ரெண்டு பேருமே இறந்துட்டாங்க. இதுக்கு பின்னாடி வேறு எதுவும் பெரிய பெரிய ஆட்கள் இருக்கிறாங்களா, அந்த ஸ்கூல் சம்மந்தப்பட்ட பெரிய பெரிய பிரின்சிபல் அந்த நிர்வாகிகள் இருக்கிறாங்களா அப்படின்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி அவங்க அவங்க மேலேயே நடவடிக்கை எடுக்கணும். அப்போ தான் இது மாதிரி குற்றங்கள்லாம் வந்து இனிமேல் வந்து நடக்காது. இந்த மாதிரி பாலியல் சீண்டல்கள் நடைபெற்றால் வந்து பெற்றோர்கள் இல்லாட்டி யாருனாலும் வந்து ஒன் ஜீரோ தொண்ணூற்றி எட்டு, அதாவது பத்து தொண்ணூற்றி எட்டு இந்த நம்பருக்கு வந்து புகார் அளிக்கலாம். இந்த புகார் அளித்தா உடனடியாக அவங்க மேலே வந்து கண்டிப்பாக வந்து நடவடிக்கை எடுப்பாங்க. அதே மாதிரி பள்ளிகளில் இந்த மாதிரி இந்த மாதிரி பயிற்சி நடந்தால் வந்து கட்டாயம் வந்து பெண் ஆசிரியை வந்து கண்டிப்பாக உடன் இருக்கணும். இந்த மாதிரியும் நம்ம வந்து பரிந்துரை செய்வோம்.
குழந்தைகள் தொடர்புடைய வழக்குகளை வந்து அவர்கள் பெயர் இதெல்லாம் கூட நம்ம தெரிவிக்க வேணாம். நம்ம வந்து கால் பண்ணி சொன்னாலே போதும். இந்த மாதிரி வந்து உங்கள் ஏரியாக்கள் நடந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து இந்த ஒன் ஜீரோ நைன் எயிட் இந்த நம்பருக்கு வந்து மறக்காமல் கால் பண்ணி இந்த மாதிரி குற்றங்களை வந்து தெரியப்படுத்துங்க. அடுத்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த கொல்கத்தாவில் நடந்த அந்த இன்சிடெண்ட்டு. அந்த இன்சிடெண்ட்டில் வந்து இப்போது என்ன ரிசல்ட் வெளியே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த அரசு செய்யப்பட்ட அந்த சஞ்சய் ராய் அவனை வந்து சைக்கோ அனலிசிஸ் டெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதில் பார்த்தா அவனோட பாலியல் வைக்கிற புத்தி வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. அவனோட செல்ஃபோனை எடுத்து பார்த்தா ஏகப்பட்ட ரொம்ப பயங்கரமான பாலியல் வீடியோக்கள்லாம் அவனோட ஃபோனில் இருக்கிறதா வந்து சொல்லிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா, இவன் வந்து மூணு கல்யாணம் பண்ணவன், மூணு இல்லை நாலு கல்யாணம் பண்ணவன். அது வந்து நாலு பேரையுமே வந்து அவன் வந்து ரொம்பவே கொடுமைப்படுத்தியிருக்கான். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் உள்ள தங்கச்சி, அம்மா எல்லாரையுமே இவன் வந்து கொடுமைப்படுத்தியிருக்கிறான். இவன் வந்து ஆள் நல்ல ஆஜானுபாகம் இருக்கிறதுனால அங்கே உள்ள போலீஸோடு சேர்ந்துக்கிட்டு ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ் அந்த மாதிரி சேர்ந்துக்கிட்டான். சேர்ந்துட்டு அங்கே உள்ள அந்த ஹாஸ்பிட்டலில் வர்றவங்கள்ட்ட பைசா வாங்கிட்டு அவங்கள வந்து பார்க்க விடுறது, இந்த மாதிரி செயல்களில் வந்து அவன் ஈடுபட்டு வந்துக்கிட்டு இருந்திருக்கிறான். இவன் வந்து அந்த இறந்தவங்களை வந்து அந்த அந்த கொலை செய்யப்பட்டவங்களை வந்து ரொம்ப நாளாக வாட்ச் பண்ணியிருக்கிறான். ரொம்ப நாளாக வாட்ச் பண்ணிவிட்டு பிளான் பண்ணி தான் அவன் பண்ணியிருக்கிறான். அந்த கொலை செய்யப்பட்டவங்களுடைய அந்த வெஜினாவில் வந்து ஒன் ஃபிஃப்டி எம்எல் அந்த ஜீரம் இருந்ததாக வந்து சொல்கிறாங்க. இந்த சஞ்சய் ராய் வந்து ரொம்பவே பான் படங்களை வந்து பார்ப்பதற்கு வந்து ரொம்பவே வழக்கமாக வச்சுருக்கிறான். அது மட்டும் இல்லாமல் ரொம்பவே அதுக்கு வந்து அடிக்ட் ஆகிருக்கான். அது மாதிரி மிருகத்தனமாக அவனுக்கு வந்து ஒரு ஆசைகள் வந்து அவனுக்கு இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவன் வந்து அவங்க என் போலீஸ் வந்து என்கொயர் பண்ணும்போது அவன் எந்த வித குற்ற உணர்ச்சி, கவலை இதுவும் இல்லாமல் அப்படி இருந்திருக்கிறான். ரொம்பவே கேஷுவலாக இருந்திருக்கிறான். இவ சிபிஐ இவனை பார்த்து ரொம்பவே ஆச்சரியப்பட்டாங்க. ஏன்னா வந்து இவ்வளோ பரிசோதனை இது பண்ணியுமே இவ்வளோ அசால்ட்டாக இருக்கிறானே, இவ்வளோ தப்பு பண்ணியுமே இவ்வளோ இதாக இருக்கிறான்னு சொல்லிட்டு அவனுங்களுக்கே ரொம்ப ஆச்சரியம். இவன் வந்து இவன் வந்து ரொம்ப நாளாக பிளான் பண்ணி தான் அவன் வந்து இந்த மாதிரி தப்பு பண்ணியிருக்கிறான். இவன் மட்டும் பண்ணியிருக்கிறான்னா இவன் கூட சேர்த்து அந்த ஜூனியர் டாக்டர்ஸ், அது மட்டும் இல்லாமல் முன்னாள் பிரின்சிபல், இவங்கெல்லாம் இதுக்கு உடந்தையா அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டான முறையில் விசாரித்தா எல்லாமே உண்மை தெரிய வரும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் வந்து இந்த krishnagiri யில் நடந்த இன்சிடெண்ட்டு, அதே மாதிரி இந்த கொல்கத்தாவில் நடந்த இன்சிடெண்ட்டு, இந்த மாதிரி ஏகப்பட்ட இன்சிடென்ட் வந்து நம்ம நடந்துக்கிட்டே இருக்குது. இது வந்து என்ன பண்ணணும்னா நம்ம வந்து சமூகத்தில் வந்து நம்ம மாற்றத்தை உண்டு பண்ணணும். அப்போ தான் வந்து இந்த மாதிரி குற்றங்கள் நடக்காமல் நம்ம தடுக்க முடியும். இல்லாட்டி இந்த மாதிரி குற்றங்களை வந்து நடந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆம்பளை பசங்கள்கிட்ட சொல்லணும், பெண்களை வந்து எந்த மாதிரி மதிக்கணும், என்னென்ன மாதிரி மதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக சொல்லி வைக்கணும். அப்போ தான் வந்து அந்த நம்ம சமூகத்தில் வந்து இந்த மாதிரி குற்றங்கள் நடக்காமல் நம்ம தடுக்க முடியும். நண்பர்களே, மற்றொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம்.